He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
மனசு ரொம்பவே வேதனையாக இருக்குங்க. அதை நினச்சாலே மைண்டு ரொம்ப அப்செட் ஆகுது. இருபத்தஞ்சு வருடங்களுக்கு பிறகு சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக சொந்த மண்ணில் ரெண்டு டெஸ்ட்லையும் தோத்து ஒரு வாஷ் அவுட் தோல்வியை இந்தியா சந்திச்சிருக்காங்க. முதல் டெஸ்டில் முப்பது ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவுனாங்க. ரெண்டாவது டெஸ்டில் நானூற்றி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவி தொடரை இழந்து ஒரு வாஷ் அவுட் தோல்வியை பெற்றிருக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டாவது டெஸ்ட் நாலாவது நாளில் சவுத் ஆப்பிரிக்காவுடைய கோச்சை ஒரு வார்த்தை சொன்னாங்க மனுஷன். என்ன அப்படின்னா, இந்தியாவை நாங்கள் மண்டி போட வைப்போம். எவ்வளோ பெரிய வார்த்தைங்க அது. ஓவராக பேசுகிற ஆடுற ஆஸ்திரேலியா இங்கிலாந்து நாடுகள் கூட இந்த மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணலை. ஆனால் சவுத் ஆப்பிரிக்கா கோச்சர் சொல்கிறாப்புல, இந்தியாவை நாங்கள் மண்டி போட வைப்போம். சொன்னது மாதிரியே செஞ்சு மண்டி போட வச்சு சீரியஸை கைப்பற்றிட்டாங்க. நம்ம கேட்க வேண்டிய இடத்துல இருக்கோம், அவங்க பேச வேண்டிய இடத்துல இருக்காங்க. மனசு ரொம்பவே வேதனையாக இருக்குங்க. ரெண்டாவது டெஸ்ட் தோல்விக்கு பிறகு, அதாவது ஒயிட் வாஷ் ஆன பிறகு, ஒரு நிருபர் காம்பீர்கிட்ட, இந்தியாவுடைய தலைமை பயிற்சியாளர் காம்பீர்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறாப்புல. என்ன அப்படின்னா, இந்த இந்திய அணியுடைய தலைமை பயிற்சியாளர் வேலைக்கு நீங்க சரியான நபர் தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்குறாப்புல. அதுக்கு நம்ம காம்பீர் சார் என்ன சொல்லணும், என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, இந்த வேலைக்கு நான் சரியான ஆள் தானா இல்லையா அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது பிசிசியோட வேலை. பிசிசிஐ பார்த்துக்கும். அந்த கவலை உங்களுக்கு வேணான்னு அர்த்தம். நீங்கள் எதையும் நினச்சிட்டு போங்க, எதையும் சொல்லிட்டு போங்க. நான் இன்னும் பத்து டெஸ்ட் தோத்தாலும் எனக்கு முட்டு கொடுக்க, எனக்கு சப்போர்ட் பண்ண அமித்ஷாவுடைய பையன் ஜெய்சா இருக்காப்புல, அது வரைக்கும் எனக்கு கவலையே கிடையாது அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். அடுத்ததா என்ன சொல்கிறாப்புல, எல்லாரும் தோல்விகளையே பற்றி பேசுறீங்க, ஆனால் நான் ஆசிய கப்பை ஜெயிச்சு கொடுத்துருக்கேன், சாம்பியன்ஸ் டிராஃபியை ஜெயிச்சு கொடுத்துருக்கேன், அதை பற்றி யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு பெருமை பேசுகிறாப்புல. நான் இந்த காம்பீர் சார்கிட்ட என்ன கேட்குறேன், இந்த ரெட் பாலுக்கும் ஒயிட் பாலுக்கும் உள்ள வித்தியாசமே தெரியாத தற்குறியாவா நீங்கள் இருக்கிறீங்க காம்பீர் சார். நாங்கள் பேசுறது ரெட் பாலை பற்றி பேசுகிறோம். டெஸ்ட் cricket டை படுகுழியில் தள்ளி மூடிட்டீங்க அப்படின்னு நாங்கள் பேசுகிறோம். ஆனால் நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க? நான் ஏசிய கப் வாங்கி கொடுத்துருக்கேன், சாம்பியன்ஸ் டிராஃபி வாங்கி கொடுத்துருக்கேன், ஒயிட் பாலில் செஞ்சதை சொல்கிறீங்க. அதை பெருமையாக வேற பேசுகிறீங்க. இதை பெருமை பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்ககிட்ட தந்த இந்திய அணி எப்படிப்பட்ட அணி அப்படின்னா, டி டுவெண்ட்டி ஒரு நாள் டெஸ்ட் மூணுலையுமே நம்பர் ஒன் அணியை உங்க கையில கொடுத்தோம்.
இதுக்கு நீங்க மேற்பார்வை மட்டுமே பார்த்துருந்தா கூட போதும், சூப்பர்வைஸ் பண்ணியிருந்தா போதும். அதுல நீங்க எந்த சேஞ்சஸுமே பண்ண தேவையில்லை. இந்திய அணி இப்போ வரைக்கும் கன் மாதிரி இருந்திருக்கும். ஆனா நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? அதுல போய் நான் மாற்றத்தை உண்டு பண்றேன், புரட்சியை ஏற்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி பிளேயர்களை மாத்தி கீத்தி தேவையுள்ள பிளேயர்களை எடுக்கிறது இல்லை, தேவையில்லாத பிளேயர்களை உள்ள கொண்டு வர்றது, சோதனை முயற்சிங்கிற பேர்ல எக்கச்சக்கமான குளறுபடி பண்ணி கடைசியில இந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கீங்க. இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு சவுத் ஆப்பிரிக்காட்ட தோத்து இருபத்தஞ்சு வருஷம் ரெக்கார்டை உடச்சு ஒயிட் வாஷ் தோல்வியை கொடுத்துருக்கீங்க. இதுல நீங்க பெருமை வேற பேசுறீங்க. பெருமை யார் தெரியுமா பேசலாம்? ரெண்டாயிரத்தி ஏழுல இந்திய அணி உலகக்கோப்பையில லீக் ஆட்டத்துல பங்களாதேஷ்ட தோத்து சீரீஸை விட்டு வெளியேறாங்க. கடுமையான அதிர்வலைகள் உண்டாகுது. அப்படியே டீமை கலைச்சு சீனியர்கள்லாம் ஓரம் கட்டிட்டு தோனி அப்படிங்கிற ஒரு காப்பான ஒரு ஆபத்தை பாந்தாவான கொண்டு வர்றாங்க. தோனி பதினோரு பேர் கண்ட டீமை செட் பண்ணி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு ஆஸ்திரேலியாவுக்கு எடுத்துட்டு போறாப்புல. தோனி, ரெய்னா, யுவராஜ் தவிர மற்ற எல்லாமே கத்துக்குட்டிகள், அனுபவம் இல்லாத ஆட்கள். இவங்களை வச்சு அந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் டைட்டிலை வின் பண்ணிட்டு வர்றான் மனுஷன். அந்த தோனி பேசலாம் பெருமை. ஒண்ணுமே இல்லாத அணியை கையில கொடுத்து நீ ஜெயிச்சுட்டு வான்னு கொடுத்து எதையுமே எதிர்பார்ப்பு இல்லாம கொடுத்தாங்க. டைட்டிலை அடிச்சுட்டு வந்து நின்றான் மனுஷன். அவன் பெருமை பேசலாம். நீங்க பேசலாமா பெருமை? நம்பர் ஒன் அணியை கையில வாங்கி அதுல களி கிண்டி ஒண்ணும் இல்லாம ஆக்கி வச்சுட்டு நீங்க பெருமை பேசலாமா? நான் அந்த கப்பை ஜெயிச்சிருக்கேன், இந்த கப்பை ஜெயிச்சிருக்கேன்னு. ரெட் பாலுக்கும் ஒயிட் பாலுக்குமான வித்தியாசமே தெரியாத தற்குறியா இருக்கீங்கன்னு தான் நாங்கள் சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க தலைமை பயிற்சியாளராக பொறுப்பேற்ற பிறகு நீங்க செய்த சாதனைகளை ஒவ்வொன்றா நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஸ்ரீலங்காவுக்கு போறீங்க. மூணு ஒரு நாள் போட்டிகள் கொண்ட தொடர்ல வாஷ் அவுட் ஆகி மூணுக்கு ஜீரோன்னு தோக்குறீங்க. முப்பது வருடங்களுக்கு பிறகு ஒரு சீரியஸை ஸ்ரீலங்காட்ட இழந்து அந்த தோல்வியை பெறீங்க. அதுக்கு அடுத்ததா நியூசிலாந்து. நியூசிலாந்து வந்து இந்தியாவுக்கு மூணு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர்ல ஆட வர்றான். இங்க மூணு டெஸ்ட் போட்டியிலுமே தோத்து மூணுக்கு ஜீரோ அப்படின்னு வரலாறு காணாத ஒரு தோல்வியை இந்திய அணிக்கு கொடுக்குறீங்க. கடந்த பனிரெண்டு வருடமா ரெண்டாயிரத்தி பனிரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளூர்ல இந்தியாவுல எந்த டெஸ்டும் தோத்தது இல்லை அப்படிங்கிற உலக சாதனைக்கு சொந்தமான இந்திய அணியை நியூசிலாந்துக்கு எதிராக ஒரு படுதோல்வி அடைய வச்சு ஒயிட் வாஷ் ஆக வச்ச பெருமை உங்களை தான் சேரும். இது ரெண்டாவது. மூணாவது, அடுத்தது ஆஸ்திரேலியா போறீங்க. பார்டர் கவாஸ்கர் டிராஃபி கடந்த பத்து வருஷமா இந்தியா கையில இருந்தது.
விராட் கோலி தலைமையில் இந்தியாவில் நடக்கும் போதும் இந்தியா தான் ஜெயிச்சாங்க, ஆஸ்திரேலியாவுக்கு போய் ஆடும் போதும் இந்தியா தான் ஜெயிச்சாங்க. அந்த பத்து வருஷ பெருமையை மூணுக்கு ஒன்றுன்னு ஆஸ்திரேலியாவில் தோத்து பார்டர் கவாஸ்கர் டிராஃபியையும் இழந்தீங்க. இது மூணாவது. நாலாவது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரெண்டு முறையும் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு இந்தியா தகுதி பெற்றிருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டபிள்யூடிசி ஃபைனலுக்கு இந்தியாவால் தகுதி பெற முடியலை. அந்த பெருமையும் உங்களையே சாரும். அஞ்சாவது லாஸ்ட், சவுத் ஆப்பிரிக்கா. சவுத் ஆப்பிரிக்கா ஸ்பின்னே ஆட தெரியாத தத்தி டீம். அந்த டீம்கிட்ட உள்ளூரில் இந்தியாவில் ரெண்டு டெஸ்ட்லையும் தோத்து வாஷ் அவுட் ஆகி ஒரு அவமானகரமான ஒரு வரலாற்று தோல்வியை பெற்று கொடுத்துருக்கீங்க. இதுதான் நீங்கள் செஞ்ச சாதனை. இதையெல்லாம் பொன் எழுத்துக்களில் பொறிக்கப்பட வேண்டியது. காம்பீர் சார், உங்கள் இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா இந்த தோல்விக்கு எல்லாம் பொறுப்பேற்று ராஜினாமாவை முதல்ல பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் அதையெல்லாம் கேரே பண்ணாமல் உங்கட மயிர்களா அப்படிங்கிற ரேஞ்சில் எனக்கு பிசிசிஐயில் சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குது, நான் வந்து ஏன் இஷ்டப்படி தான் இருப்பேன், என்னே எவனும் திருத்துறதுக்கு ஆள் கிடையாது, இன்னமும் டெஸ்ட் போட்டிகள்லேருந்து ஒரு நாள் போட்டிகள்லேருந்து நான் தான் கோச்சர், உங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அதே தெனாவட்டோட அதே வந்து தலக்கணத்தோட உங்களுடைய பணியை தொடர்றீங்க. உங்களையெல்லாம் என்ன சொல்கிறது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. இதுக்கெல்லாம் இன்னும் காலம்தான் பதில் சொல்லணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.